நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் கழக நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி அணியைச் சேர்ந்த மகளிரணி செயலாளர் வைரம் தமிழரசி என்பவர் மிரட்டல் விடுவித்தது குறித்து புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா வழிகாட்டுதல்படி கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran எம்எல்ஏ உத்தரவின்படி கழக உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதிக அளவில் உறுப்பினர்கள் ஆர்வத்துடன் இணைந்து வருவதால் ஆத்திரமடைந்த எடப்பாடி பழனிசாமி அணியின் அமைச்சரும் மாவட்ட அதிமுக செயலாளருமான தங்கமணி உத்தரவின் பேரில் இதனை தடுக்கும் நடவடிக்கைகளில் சிலர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கழக மேற்கு மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் கௌதமன், மாவட்ட கழக துணை செயலாளர் ஹேமலதா ஆகியோரை எடப்பாடி அணியின் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் வைரம் தமிழரசி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மிரட்டியுள்ளார். இதையடுத்து காவல் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து மிரட்டல் விடுவித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆடியோ ஆதாரத்துடன் புகார் அளிக்கப்பட்டது.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கழக துணை பொதுச் செயலாளர் அவர்களுடைய ஆணையின் பேரில் கழகத்தில் உறுப்பினர்கள் சேர்க்கும் பணியில் தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதை பொறுக்க முடியாத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் மாவட்ட மகளிரணி செயலாளர் திருமதி வைரம் தமிழரசி அவர்கள் செல்போனில் மிரட்டிய அந்த பதிவினை புகார் மனுவாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் அலுவலகத்தில் கொடுத்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டோம்.